வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு வெளியான 2 மகிழ்ச்சி தகவல். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமைக்கும் பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் அப்டேட் செய்யாவிட்டால் உங்களுடைய ஆதார் கார்டு கேன்சல் செய்யப்படும் பரபரப்பு அறிவிப்பை வெளியிட்ட UIDAI. அனைத்து விதமான காணொலியுமே கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய செய்தி உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும் மக்களே. நாட்டில் அனைத்து குடிமகன்களும் ஆதார் அட்டை 12 இலக்கண தனித்துவ எண்களோடு வழங்கப்படுகிறது. பிறந்த குழந்தைகள் முதல் அனைவருக்குமே வழங்கப்படுகிறது. ஆதார் அட்டை மிக முக்கியமான ஆவணமாக இன்றும் பயன்படுத்தப்படுகிறது. ஆதார் அட்டையில் குடிமக்கள் தங்களுடைய அனைத்து விவரங்களையும் புதுப்பித்து கொள்ள வேண்டும். மேலும் 10 ஆண்டுகள் கடந்த அனைவரும் அனைத்து ஆதார் அட்டையும் இதை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி வருகிறார்கள். ஆதார் அப்டேட் செய்யாத பட்சத்தில் உங்களுடைய ஆதார் அட்டை கேன்சல் ஆகிவிடும் என்ற ஒரு தகவல் சமூக வலைதள பக்கங்களில் வேகமாக பரவி வருகிறது. இது குறித்து இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆதார் அட்டை புதுப்பிக்காமல் இருந்தால் உங்களுடைய ஆதார் எண் கேன்சல் செய்யப்பட மாட்டாது அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்கிறாங்க. மேலும் ஆதார் தொடர்பான தங்களுடைய குறைகளை பொதுமக்கள் அதிகாரப்பூர்வ UIDAI இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று சமர்ப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு ஆதார் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு டவுட் இருந்தாலும் அந்த வெப்சைட்டில் போயிட்டு பூர்த்தி பண்ணிக்கோங்க மக்களே. அதுக்கப்புறம் உங்களிடமிருந்து எதனா ஒரு மர்மமான நம்பர்லேருந்து கால் வருதுன்னா உங்களுடைய ஆதார் எண் கேன்சல் ஆக போகுது, ஸோ இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நம்பாதீங்க மக்களே. மேலும் உங்களுடைய 10 வருடத்திற்கு மேல் ஆகிவிட்ட ஆவணங்களை புதுப்பிக்காமல் இருந்தால் ஆதார் எண் கேன்சல் ஆகிடும் அப்படின்னு சொன்னதும் போலியான தகவல் தான். அது இப்போது உறுதிப்படுத்திருக்கிறாங்க. அந்த தகவல் புதுப்பிப்பது என்பது நம்முடைய விருப்பம்தான். ஆனால் அது புதுப்பிப்பதன் மூலியமாக மோசடிகளிலிருந்து தற்காத்து கொள்ளலாம். நிறைய விதமான பயன்கள் இருக்கிறது மக்களே. அதனால் புதுப்பித்து வைத்து கொள்ளுங்கள். மென்மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்மளுடைய தமிழ் தகவலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.